Hey guys, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சண்டேங்க. இன்றைக்கி வந்து ஒரு Sunday vlog தான் பார்ப்பீங்க. அதே மாதிரி டென் டேஸ் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. இந்த வீடியோவில் வந்து சில கமெண்ட்ஸ்க்கெலாம் அப்படியே ரிப்ளை பண்ணிவிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக என்னோடய ரொட்டீன் எப்படி இருக்குது, என்னோடய ஜாப் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒன் மந்த் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ மார்னிங் ஆஸ் யூஷுவல் சண்டே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃபார்மர்ஸ் மார்க்கெட் தாங்க வந்திருக்கோம்.
டைம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு செவன் தேர்ட்டி போல் இருக்கோங்க. இந்த ஃபார்மர்ஸ் மார்க்கெட் வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி வீடியோஸில் வந்து நான் மார்க்கெட்டில் இருக்க அந்த ரேட்டெல்லாம் பற்றி போட்டிருப்பேங்க, மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னால் ஒரு சூப்பரான ஒரு வெஜிடேரியன் மீல்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் சரி என் ஹஸ்பண்ட்க்கும் சரி வெஜிடேரியன் இது ரொம்ப பிடிக்குங்க. பசங்க நான்வெஜ் விரும்புவாங்க, அவங்களுக்கு மட்டும் செய்வோம். இன்றைக்கி ஃபுல்லாக வெஜிடேரியனே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார், வடை, பாயாசம் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லான்ட்டு ரொம்ப பிடிக்குங்க. நிறையவும் சாப்பிட பிடிக்கும். இன்றைக்கி வந்து நம்ம சாம்பாருக்கு தேவையான முருங்கைக்காய் அதெல்லாம் இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் டாலர்ஸுங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. ஒரு கேஜி பார்த்திங்கனாலே டுவெண்ட்டி டாலர்ஸ் அந்த மாதிரி. நான் வந்து இன்றைக்கி வாழைப்பூவும் வாங்கினேங்க. இந்த ஒரு வாழைப்பூ பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் டாலர்ஸுங்க. ஆனால் நான் வாழைப்பூ வந்து நம்ம ஸ்டோர்லலாம் வந்து வாங்கினா உள்ளே கொஞ்சம் கருப்பாக அந்த மாதிரி இருக்கும். நான் இதுவே வந்து எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். அப்புறம் வீட்டில் க்ளீன் பண்ணால் அவ்வளோ செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க இந்த வாழைப்பூ. இன்றைக்கி வாழைப்பூ வடை அப்புறம் மாங்காய் முருங்கைக்கெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருந்தேங்க. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்க இந்த ஒரு கடையில் நிறைய பேர் இருந்தாங்க. மற்ற கடையோடு கம்பேர் பண்ணும்போது அந்த கடையில் ரேட்டு கம்மியாக இருந்ததுங்க. அந்த கடையில் தான் நாங்களும் வாங்கினேன். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை செடி அதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சப்போஸ் நம்ம ஃப்யூச்சரில் நம்ம வீடு வாங்கினா நம்ம வந்து செடி இந்த மாதிரி வளர்க்கலாம். ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து சர்ச்சுக்கு போனோங்க. இந்த சர்ச்சுக்கு தான் நம்ம போகிறோம். இதுவும் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. அவர் லேடி ஆஃப் லூட்ஸுங்க நாங்கள் போகிற சர்ச். அப்படியே மாஸ் சர்வீஸ்லாம் முடிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு வினியார்டு இருக்குங்க. சரி அங்கே என்ன தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். இந்த இந்த பிளேஸ்க்குள்ளரவே வந்து சின்னதாக ஒரு ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டும் இருக்கான். அது வந்து சாட்டர்டேஸ் தான் ஓப்பன். சரி உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு போனோங்க. உள்ளே போனால் நிறைய ப்ரைவேட் ஈவெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நிறைய ஆன்டிக் பொருள்ஸ் அதெல்லாம் விற்கிற சின்ன சின்ன பிளேசஸ் இருக்குது உள்ளவே. ஃபார்மர்ஸ் மார்க்கெட் மட்டும் சாட்டர்டே ஓப்பன். மற்ற ஈவெண்ட்ஸ்லாம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. உள்ளே ரெஸ்டாரண்ட்டும் இருந்தது. நிறைய பூக்கள் இருந்துச்சுங்க. கொஞ்ச நேரம் அங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே அதையும் கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்தோங்க.
அழகா இருக்கு.
நிறைய புதுசாக நான் இந்த சில பூக்கள்லாம் பார்த்து ரொம்ப அழகாக இருந்தது. சரி இன்னொரு நாள் சாட்டர்டேஸ் அந்த மாதிரி வரலாம், இதுக்குள்ளே இருக்க ஃபார்மர்ஸ் மார்க்கெட் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம்.
ஃபார்மர்ஸ் மார்க்கெட் வந்து சன் சாட்டர்டே மட்டும்தான். பட் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சாட்டர்டேஸ் நடக்கிற ஈவெண்ட்டும் இருக்குது. இது வந்து ஜஸ்ட்டு நிறைய ப்ரைவேட் ஈவெண்ட்ஸும் நடக்குது போல இருக்குது உள்ள. ஆமாம், சரி சாட்டர்டேஸ் என்னைக்காவது வருவோம் இங்கே. ஓகே, அழகாக இருக்குங்க இங்கே பூக்கள்லாம் நல்லா ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, ஓ ரெஸ்டாரண்ட் இருக்குது இங்கே உள்ளர. ஆறு சூப்பர், அழகாக இருக்குது பூக்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. உள்ளே போய் பார்த்தோங்க. பார்த்தா ஃபார்மர்ஸ் மார்க்கெட் வந்து இங்கே சாட்டர்டே தான் போல இருக்குது. சரி உள்ளே போயிட்டு என்னதான் இருக்குன்னு பார்த்துட்டு திருப்பி வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம்.
ரோபோட்டா இருக்கானுங்க எல்லாம்.
நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குல்லப்பா இங்கே, சூப்பராக இருக்குது. தெரிஞ்சிருச்சுல்ல இப்போ நமக்கு உள்ளே வந்து என்னன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டைம்லேருந்து ஒழுங்காக வர வேண்டியதுதான். அதான் அதான்
ஸ்ப்ரிங் சீசன் பற்றி போடு, ஸ்ப்ரிங் சீசன் வந்துருச்சுன்னு சொல்லு.
ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பூக்கள்லாம் அப்படியே பூத்து குலுங்குது, செமையாக இருக்கு. அங்கே பாருங்க, அங்கே ஃபுல்லாக அப்படியே நல்லா சூப்பராக இருக்குது பூக்கள் ஃபுல்லாக. அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே பூ தான்.
அப்புறம் வந்து என்னோடய ஜாப் பற்றி ஒரு சின்ன அப்டேட் சொல்லிடுறேங்க. ஒன் மந்த் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒர்க் பண்ணுற இடம் ஓகே தான், ஆனால் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. இதில் கண்டினியூ பண்ணுவேனான்னு தெரியல. மற்ற ஜாப்ஸும் வந்து நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். ஒன்ஸ் வந்து நமக்கு ஐடிலேயோ இல்லை நம்மளுடைய நம்ம கோர்ஸ் சப்ஜெக்டில் கிடைக்கும் போது அப்போ போகலான்னு இருக்கேங்க. பட் ரைட் நோ நம்ம இதையே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் அகாடமிக்கு என்ன கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் பார்த்துட்ருக்கேன். டிசைட் பண்ண பிறகு நான் அப்டேட் பண்ணுறேங்க.
பார்ப்போம். தள்ளு நானா. குட்டியாக ஒரு ஷாப்பிங் முடிச்சிட்டு சாம்பார் பருப்பு வேணும், அதுக்கப்புறம் பாசி பருப்பு வேணும். ஆரன் இருந்தா இதை புடி புடிமா.
Can I buy me chips now?
எப்பயும் நாங்கள் இந்த நார்த் இந்தியன் கடைக்கு போவோங்க. இங்கே சமோசா சூப்பராக இருக்கும். அப்படியே வீட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சண்டேஸில் வந்து ஓப்பன் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வீடுங்களை விற்க விரும்புனாங்கன்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இது ஒரு ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்ஸும் வந்து அவங்க போர்ட்ஸ் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டு ஒரு ரெண்டு வீடு தள்ளியே இப்படி இருந்துச்சா, சரி சும்மா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் நாங்கள் ஓப்பன் ஹவுஸ் இந்த வீடியோ சும்மா போய் பார்த்துட்டு வந்தோங்க. இன் ஃப்யூச்சர் நமக்கு வாங்குற ஐடியா இருந்தால் நம்ம வாங்கலாம். அப்படியே ஓப்பன் ஹவுஸ் போய் அந்த வீடு சும்மா போய் பார்த்துட்டு வந்தோங்க. அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் மாங்காய்லாம் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் வந்து வாழைப்பூ வடை, பருப்பு பாயாசம், அப்புறம் வெள்ளை சாதம், கூடவே வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு வந்து இன்ஸ்டன்ட் இந்த மாங்காய் வச்சு ஊறுகாங்க. மாங்காய் வந்து ஒரு சிக்ஸ்டீன் டாலர் ஆயிடுச்சு நாங்கள் வாங்குறது. என்னடா இவ்வளோ ரேட் ஆயிடுச்சு, பில் போடும்போது தான் பார்த்தோம். ஒன் கேஜி வந்து டுவெண்ட்டி டாலர்ஸ் அப்படி போட்டிருந்தாங்க. சின்ன சின்ன மாங்காவாக இருந்ததுங்க. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. அவ்வளோ காசு கொடுத்து வாங்கினதுக்கு சூப்பராக வந்துச்சுங்க சாம்பார். அப்புறம் ஊறுகாவும் நல்லா இருந்தது. நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து இந்த ஒரு பொரியல் செய்யலான்னு பார்த்தா அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு இதுவே ரொம்ப நல்லா இருந்தது. பசங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. இப்போ இதை முடிச்சுட்டு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா எனக்கு டிரைவிங் கிளாஸும் இருக்குங்க. எனக்கு கொஞ்சம் நாள் ஆனால் வந்து லேட் ஆகுது எனக்கு ஓட்ட கற்றுக்கிறதுக்கு. இப்போ தான் வந்து மெயின் ரோடுக்கு வந்திருக்கேன் ஓட்டுறதுல. அப்புறம் எனக்கு கொஞ்சம் லேன்ஸ் வந்து கன்ஃபியூசிங்காக இருக்குங்க. ஒன்ஸ் வந்து அதெல்லாம் சூப்பராக ஓட்டிட்ட பிறகு தனியாக ஒரு நாள் நான் ஓட்டின வீடியோ காட்டுறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் நியூசிலாந்து எப்படி வர்றதுங்க, எப்படி வேலை கிடைக்கிறது அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. சிக் போர்ட்டலில் போய் அப்ளை பண்ணி ஒரு அக்ரிடிட்டட் எம்ப்ளாயர் ஒர்க் வீசாவில் இங்கே வாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து ஸ்டூடெண்ட் வீசாவில் நியூசிலாந்து வராங்க. ஸோ நீங்களும் அப்படி ட்ரை பண்ணலாம். அது ஒரு வழி நியூசிலாந்து வர்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி தொடர்ந்து நான் கட்டாயம் வீடியோ போட ட்ரை பண்ணுறேங்க. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.